நான் கண்டினியூஸாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன் இதை கண்டினியூஸாக சொல்கிறேன்னா, நான் ஒரு வழக்கறிஞர். காவல்துறை வந்து மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக எள்ளி நகையாடி நசுக்கிறதுங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தையே தூக்கி போடுற ஒரு விஷயம். நீங்கள் லண்டனில் போங்க, ராணியினுடைய அதிகாரத்திலேருந்து அந்த அரசியல் ஆரம்பிக்கிறது, அரசியலமைப்பு ஆரம்பிக்கிறது. இந்தியாவில் மட்டும்தாங்க நீங்கள் வந்து ஒவ்வொரு குடிமகனுடைய அடிப்படை உரிமையிலிருந்து அரசியலமைப்பு சட்டம் ஆரம்பிக்கிறது. அண்ணல் Ambedkar அங்கே தான் நிற்கிறாரு. ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமைகள், பேச்சுரிமை, எழுத்துரிமை, வாழ்வதற்கான உரிமை, லைஃப் அண்ட் பர்சனல் லிபர்ட்டி எல்லாத்தையும் கட்டமைச்சிட்டு அந்த அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஒரு அரசு, அந்த அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஸ்ட்ரக்சர், இதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கேள்வி கேட்பதற்காக நீதிமன்றங்கள். அதையே நீங்கள் அடிப்படையே ஆட்டி பார்த்துட்டீங்களே. சாரி சொல்லிட்டாராம் இருபத்தஞ்சு பேரை கொன்னதுக்கப்புறம். சாரி, பெருந்தன்மை இது. முதலமைச்சரே, ஏகாரம் எங்கேருந்து சார் வருது? முதலமைச்சரே, அரசியலமைப்பு சட்டம் புரிஞ்சிருந்ததுன்னா, அண்ணல் Ambedkar உடைய தத்துவம் புரிஞ்சிருந்ததுன்னா எப்படி சார் அந்த ஏகாரம் வரும் உங்களுக்கு? மத்திய பிரதேசத்தில் ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு அவன் மூ முகத்தில் சிறுநீர் கழித்து அவனை அவமானப்படுத்துறாங்க. அந்த வீடியோ வெளியாகுது. அந்த சிறுநீர் கழித்தவனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள் அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த பட்டியல் சமூக மகனுடைய கால்களை கழுவி பாத பூஜை பண்ணார். முதலமைச்சரே அங்க கொடுக்கணும் ஏகாரம். ஷாரி சொன்னாரா ஏகாரமா? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? ஆனா அங்க கூட நாங்க ஏகாரம் கொடுக்கல, முதலமைச்சரேன்னு சொல்லலை நாங்க. ஏன்னா அந்த மகன் பாதிக்கப்பட்டது இவரால் தாங்க முடியல, கூட்டு போய் பாத பூஜை பண்றாரு. அவர் அவர் வந்து அந்த ஓன்னஸ் எடுத்துக்கிறார்.